Velan சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு நான் லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. வள்ளி வந்து அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க, நிச்சயம் கார்த்திக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, மேடம் எதை பற்றி யோசிக்கிறீங்க? ஏன்டா கார்த்தி மேலே வந்து கோவப்பட்ட எல்லாம் ஓகே, அவன் தான் திருந்தி வந்து மன்னிப்பு கேட்குறான்ல, கார்த்தி யார்ரா, உன்னோட ஃப்ரெண்டு தானே, ஃப்ரெண்டாக இருக்கிறதெல்லாம் போட்டோம், தங்கச்சின்னு வந்துட்டா ஃப்ரெண்டெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது, ஏன்டா உன் தங்கச்சிக்காக நீ பேசும்போது அவன் தங்கச்சிக்காக அவன் பேசுகிறான், கார்த்தி மேலேயும் வந்து தப்பு இல்லைடா, என்னடா நினச்சிட்டு இருக்க? என்ன மேடம் ரெண்டு பேருக்கும் வந்து சமாதானம் பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா? அவனை நீ தூக்கி உள்ளே வச்சியா? இல்லை. அப்புறம் யார் இந்த காரியம்லாம் பண்ணது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மேடம் தேவையில்லாமல் நீங்கள் இந்த விஷயத்துக்குள்ளே வராதிங்க, அவன் தப்பு பண்ணியிருக்கானா இல்லையாங்கிறத அவனே வந்து மீண்டு வரட்டும், நீங்கள் எதுவும் இதுக்குள்ளே வராதிங்க, கார்த்திக்கு இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லைங்கிறத நான் நிரூபித்து காட்டுறேன், இதுக்கு பின்னாடி வந்து வேறு யாரோ இருக்காங்க, அவங்க தான் வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, இவன் வந்து மாட்டிக்கிறான், இவன் தான் கூட்டிகிட்டு போனான் ஆனந்தியை, அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல பிரச்சனை வருதுன்னா இவன் தானே எல்லா பிரச்சனையும் வந்து செட் பண்ணி வச்சுட்டு அந்த இடத்துல தங்கச்சி இறக்கி விட்டுட்டு போயிருக்கணும், கொஞ்சமாவது புரிஞ்சிக்க வேலா, யாரோ வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு இது மாதிரி கார்த்தி இங்கே இறக்கி விட்றான்னு தெரிஞ்சுட்டு கூட இந்த மாதிரி சதி பண்ணியிருக்கலாம்ல. மேடம் நான் எந்த இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? அப்படி இருக்கிற நானே இதெல்லாம் எதுவும் யோசிக்காமல் இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு தேவையில்லாம பிரச்சனைக்குள்ளே வரீங்க? கூடிய சீக்கிரம் எந்த பிரச்சனைக்கும் யாருக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறத நிரூபித்து காட்டி கார்த்தியை நான் வெளியில் வந்து கொண்டு வரேன், அப்புறம் பேசிக்கிறேன் எதுவாக இருந்தாலும் சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க. அன்றைக்கி ஆனந்தியை துரத்துனவங்க யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க கிட்ட போய் உதவி கேட்கலாம், அவங்களுக்கு யார் வந்து உதவி செய்ய சொல்லியிருக்கா அப்படின்னு அந்த ஒரு நபர் பேரை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், பிரச்சனை வந்து தீந்துருங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வள்ளி அப்பான்னு பார்த்து நாலஞ்சு பேர் வந்து டீ கடையில் டீ குடிச்சிட்டு இருக்காங்க கேஷுவலாக உட்காந்துக்கிட்டே. அண்ணா நீங்கள் தானே ரெண்டு நாள் முன்னாடி ஆனந்தியை வந்து துரத்திட்டு போனீங்க அப்படின்னு சொன்னோன்னே ஒன்றும் புரியல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ யார் என்ன ஏதுன்னு தெரியாமல் வந்து பேசிகிட்டு இருக்கம்மா. சரிங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது இவங்களுக்கே தெரியாமல் நம்ம ஃபாலோ பண்ணுவோம், இவங்க யார் யார்கிட்டலாம் பேசுகிறாங்கங்கிற விஷயத்தை வந்து கேட்போம்னு சொல்லிட்டு ஒரு மரத்துக்கு பின்னாடி நின்று ஒளிஞ்சிக்கிறாங்க. ஒளிஞ்சிக்கிட்டோன்னே வந்து ரேணுகாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. மேடம் உங்களை பற்றி யாரோ ஒருத்தவங்க வந்து கேட்டாங்க, யாராக இருக்கா இப்படி இருந்தாலான்னு சொல்லி வள்ளியோட ஃபோட்டோ வந்து அனுப்பிச்சு வந்து கேட்குறாங்க. நம்ம ரேணுகா, ஆமாம் மேடம் இப்படி தான் இருந்தாங்க. ஏய் அவ தாண்டா பெரிய ஆள், அவளை பத்திரமா வந்து பார்த்துக்கங்க, சொன்னது புரிஞ்சிச்சுல, சரி மேடம் அப்படின்னு சொன்னோன்னே காசு மட்டும் அதெல்லாம் கொடுத்துட்றேன்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம ரேணுகா. உடனே வந்து வள்ளி அங்கே தான் இருக்காங்கங்கிற விஷயம் தெரிஞ்சோன்னே வந்து வேக வேகமாக வந்து வள்ளி வந்து துரத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஆட்டோக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க.
அவங்க வந்து தேடி பார்க்கும்போது எந்த பக்கம் போயிருக்காங்கன்னு தெரிலன்னு சொல்லி ரெண்டு பேர் ரெண்டு விதமாக வந்து தேடும்போது பின்னாடியிலேருந்து திருப்பி ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. வள்ளி ஏதோ ஒரு பொருளை வந்து தட்டி விட்டனால மச்சான் இங்கே தான்டா இருக்காங்க வாங்கடா துரத்தலான்னு சொல்லிட்டு வள்ளி வந்து துரத்திக்கிட்டே இருக்காங்க. திருப்பியும் வந்து காருக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. வேலனுக்கு ஒரு வாட்டி கால் பண்ணுறாங்க. ஆனால் கால் பண்ணுறப்போ வந்து இது மாதிரி பிரச்சனை இருக்குன்னு தெரியுது. ஆனால் எங்கே இருக்காங்கங்கிறது தெரியறதுக்குள்ளே வந்து கட்டாயிடுது. ஏதோ ஒரு காரணத்தினால வேலன் வந்து ஏதோ ஒரு மூலியமாக அந்த இடத்துக்கு வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. கண்டுபிடிச்சி அப்பாவுக்கு வந்து கால் பண்ணி சொல்லலாம்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. லைன் பிஸியாக இருக்குது. வேதநாயகிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்பா கிட்டே இது மாதிரி சொல்லுங்கள், எனக்கு இது மாதிரி ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா சரிம்மா நான் உடனே சொல்லிடுறேம்மா ரத்தனத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சோன்னே சிரிக்கிறாங்க. ஒன்னால தான் எனக்கு தலைவலியே, அது மட்டும் இல்லாமல் உனக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் எதுக்கு உதவி செய்யணும், என் பக்கத்தில் இருந்துக்கிட்டே எனக்கு ஆப்பு வச்சல, இனிமேட்டு வரக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையும் நீ தான் வந்து சமாளிக்கணும் அப்படின்னு வேதநாயகி எப்போதும் போல கேவலமாக வந்து யோசிக்கும் போது இனிமேட்டு இங்கே இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு வள்ளி மாட்டுக்கும் வந்து ஓடுறாங்க. அவங்க பார்த்துட்டாங்க. அவங்க எல்லாரும் வள்ளியை வந்து அடிக்கலான்னு வரப்போ கரெக்டாக வேலன் வந்து மாதம் வந்து நிற்கிறாங்க. எதுக்கு ஏன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. நம்ம வேலன் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். தம்பி மரியாதையாக இங்கேருந்து போயிடு, யாருக்கு யாருப்பா தம்பின்னு சொல்லி வேலன் வந்து டிஷன் டிஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அவங்க எல்லாரும் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. டேய் வேலா, அவங்க தாண்டா அவன் தங்கச்சியை வந்து துரத்திட்டு போனது நல்லாவே தெரியும், யார்கிட்டயோ ஒருத்தர்கிட்ட ஃபோனில் வந்து பேசினாங்க, அந்த ஆதாரம் மட்டும் நமக்கு கண்டுபிடிச்சா போதும், பாதி பிரச்சனை தீர்ந்துருச்சு, உன் தங்கச்சிக்காவது முயற்சி பண்ணுறான்னு ஒருத்தரை மட்டும் பிடிக்கிறாங்க. டிஷன் டிஷன் அடித்து வந்து கேட்குறாங்க. நம்ம வேலன் வெயிட் பண்ணி பார்ப்போம், ரேணுகா பேரை மாட்டி விடுவாங்களா இல்லையா, இல்லை ஃபோனை வந்து வள்ளி வந்து எடுத்துடுறாங்க அவங்க கிட்டேருந்து. ஃபோன் நம்பர் கடைசியாக ரேணுகாவுக்கு தான் கால் பண்ணியிருக்காங்க. அந்த விஷயத்தை வந்து நம்ம வள்ளி கண்டுபிடிச்சி என்ன செய்ய போகிறாங்கன்னு பொறுத்து வந்து பார்ப்போம்.